Hi friends, welcome to Sevanthi Samayal. வீட்டிலே தந்தூரி சிக்கன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி தயார் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் ஆஃப் கேஜி அளவு ரெண்டு சிக்கன் லெக்கு எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றும் கால் கிலோ அளவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் எடுத்துக்கிட்டால் தான் தந்தூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லெக்கில் நல்லா கத்தி வச்சு கீரல் போட்டுக்கலாம். இது போல் நம்ம போடும்போது மசாலா நல்லா உள்ளே ஜூஸியாக இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போலவே நம்ம ரெண்டு சைடும் போட்டுக்கலாம். இப்போ லெக்கை நல்லா கீரல் போட்டு எடுத்து வச்சாச்சு. ரெண்டு table spoon Kashmiri chilli powder எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் காரம் இருக்காது, கலர் நல்லா கிடைக்கும். மல்லித்தூள் எடுத்திருக்கேன், சீரகத்தூள், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு தேவையான மசாலா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் பவுடர் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம். இருபத்தஞ்சி கிராம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஐம்பது கிராம் போல் தயிர், புளிப்பு இல்லாத தயிரை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். புளிச்சா நல்லா இருக்காது. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எந்த விதமான கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. தயிரில் இருக்கிற அந்த லிக்விடே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ மசாலா நமக்கு ரெடியாக இருக்குது. சிக்கன் லெக் அதில் வச்சு மசாலாவை நல்லா கோட் பண்ணி விட்டுக்கலாம். லெக் மேலே நல்லா கோட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் இது போலவே நம்ம தடவி விட்டுக்கலாம் மசாலாவை. மீதம் இருக்கிறதையும் இது போலவே நம்ம தடவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தடவியாச்சு. இப்போ மசாலாவை தடவி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே ரெண்டரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கம்மியாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் லெக்கை ஒவ்வொன்றா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் கழித்து லைட்டாக ஷேக் பண்ணி விடலாம், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். லைட்டாக ஷேக் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு மூடி வச்சு நல்லா வேக வைக்கலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட. அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு கரிஞ்சு போயிடும். ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடியே விடுங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு நல்லா ஆகிருச்சு. இப்போ அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்ம அஞ்சாறு டைம் போல் நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து கழித்து, அப்போ தான் உள்ளே நல்லா ஜூஸியாக வேகும் சிக்கனு. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நல்லா அமுத்தி விடுங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வேகும் சிக்கனு. இப்போ நமக்கு தயாராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சதுக்கு அப்புறமா சார்கோல் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் நல்லா நெருப்பு வர்றது வரைக்கும் அந்த சார்கோலை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்ம செய்யும்போது கடைகளில் வாங்குற வாங்கிறது போலவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நெருப்பு நல்லா வந்துருச்சு. இதை ஒரு குட்டி பவுலில் மாற்றிட்டு நம்ம ஃப்ரை பண்ண அந்த சிக்கனை அந்த தவாயிலே வச்சுட்டு இப்போ நம்ம நெருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த புகையை வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட. அதுக்கப்புறமா நம்ம சூடாக பரிமாறிக்கலாம். அப்போ தான் அந்த ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைலில் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தந்தூரி லெக்கு நமக்கு சூப்பராக தயாராகியாச்சு. இப்போ சூடாக சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டுக்கிறதுக்கு மயோனஸும் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் சுவையான தந்தூரி சிக்கன் வீட்லேயே சூப்பராக தயாராகியாச்சு. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பசங்களாம் ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து சேரும். மீண்டும் இது போல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.